உன் வேலையை பாத்துக்கோ.
எம்மா
Baby,
வாயான் தாயே எங்க இருக்கிறியோ அம்மா?
எங்க இருக்கியவ? டேய் என்னடா பாவி, நீ இருக்கிறதே குள்ளம், என் இடுப்புல தான் இருக்கிறான்,
என்னம்மா? ஆ ஆ
I love you.
அதுலயும் குனிஞ்சு வைக்கிறானா?
குள்ளமா இருந்தா கூட பரவாயில்லம்மா, கொஞ்சம் அப்படி இப்படி மாதிரி இருக்கலாம். ஆனா அந்த அந்த கிணத்துக்கு இவன் கயிறு எட்டாது.
போதும் சொல்லுமா, எட்டாது.
எத்தனை முடிச்சு போட்டு போய் ஒரு
ஏய்
ஏய் கயிறு எல்லாம் மூச்சு போட்டு மோண்டி வேண்டியதான்
I love you.
எது மொண்டுக்குச்சு?
தண்ணியா.
தண்ணி இது மொல்லண்டா.
ஏன்னா என் மனசாட்சி பிரகாரம் உன்னை பார்த்தா ஏதோ பெரிய அம்மா மாதிரி தெரியுது.
ஆ தெரியுது.
அதனால நேரம் வச்சா அது ஒரு மரியாதை.
வேற எப்படித்தான் வைக்கணும்ன்றா?
ஒரு பெரியவங்களை பார்த்தா குனிஞ்சு வைக்கணும்.
ஆ மரியாதைய. ஆ
அவங்க பார்த்தா பெரிய ஆடு மாதிரி தெரியுது.
சரி,
நீ உன்னை என்னை பார்த்தா மாட்டுக்கார பயமே தெரியுது.
ஆமா, என்ன சொல்லலாம் ஒன்னும் சொல்லாதான்.
ஆமா.
ஏன்னா நீ தான் நாலு மாடு வைக்கிற ரைட்டா? அதனால குனிஞ்சு வைக்கிறது ஒரு தப்பா.
ஆ தப்பு கிடையாதா?
ஐயா எப்பவுமே சின்ன பசங்களா இருந்தாங்கன்னா பெரியவங்க குனிஞ்சு தான் வைக்கணும்.
என்னத்தா வணக்கத்தன்னு சொல்றா பையன்.
நீ ஒரு போராட்டம் இருக்கா? ஏன்டா அரை குறைக்கு வந்தவன என்ன சொல்றேன்?
அப்ப கொடுத்தா எப்படி அந்த வேலைக்கு அப்படியே பண்ணுவாங்க? அந்த கைக்கு தெரியல. சரியா?
உனக்கு வயசு பத்தாது, இன்னும் வயசானாதான் இந்த விஷயம்லாம் உனக்கு தெரியும்.
ஆ அப்படியா?
நீ அதெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட.
சரி, கொஞ்சம் கத்து கொடு நைனா.
நீ லட்சுமணா ஆள் வளமா கண்டு
ஆ டேய்,
வாங்கய்யா வணக்கம்.
வாங்க அம்மா.
வணக்கம் தனக்கழகு, வணங்குவதோ சபையாருக்கு அழகு.
ஏய் சும்மா மாட்டீங்க
அவர் என்ன திட்டுற?
இல்ல.
இல்ல இல்லப்பா, கரெக்ட் தான். அவன் பையன் அவன் இவரை கேட்டான்பா.
எம்மா துண்டு எம்மா துண்டுனா யாரா மேடம்?
என்னடா
என்னடா கேட்டா? டேய் டேய் குழந்தைடா.
உன் குழந்தை அவன் கேட்டான் இருமா, அவன் கேட்டா கூட பரவாயில்ல, கேட்டா கூட பரவாயில்ல, கூட்டு அதெல்லாம் நம்ம பேசிட்டு
எம்மா துண்டு பாரு.
என்ன கேட்டான் பாப்பா?
தான் போனோம்.
இல்ல வாயிலூர்ல ஒரு நீங்க ஒரு
என்ன கேட்டான்?
டேய் என்னடா குழந்தை என்னடா கேச்சு அப்படி?
ஸ்ரீகாந்தா, டேய் ஸ்ரீகாந்தா, எதிர் போச்சு கம்முனு அவ்வளோ.
சொல்றேன் சனியார் மட்டும்
நானு
அவன் நான் தான் சொன்னான்.
என்ன சொன்ன அவன்?
நல்லா தழுக்கு தழுக்கு சனி.
யாரா நீ உங்க ஆத்தா உங்க அப்பா வாங்கி தரது அதிகம் எனக்கு.
எங்க ஆத்தா அப்பா உனக்கே வாங்கி தராங்க. உனக்கு தான் ஊருக்கு 10 மொட்டை பசங்கிறாங்க. அப்புறம் நாங்க ஏன் வாங்கி
யார் எனக்கு?
ஒரு பொருள் ஏதோ ஒரு பையன் கொடுவானா நமக்கு? ஒரு நாள் கேறான், தம்பி வாயே என்னன்னு கொஞ்சம் பான்சு அந்த கணக்கு பண்ணி ஓடி விட்டாப்பா எவ்வளோ பேர் இருக்குது. நம்ம தண்ணி பண்ணாங்க எங்க ஊருக்கு
டேய் அதுக்கெல்லாம் முக ராசி வேணும்.
குடிக்க தண்ணி சொல்லுது. முகராஜ் இல்லம்மா, எப்படியா ராஜ்?
என்ன பார்த்து என்ன பார்த்து என்ன பார்த்து எட்டுமா, ஒரு ஒரு ஆளா.
ஏய், என்னப்பா தேடி எனக்கு தேவடியாளுக்கு தேவதை கொடுத்த பையா? நீ தேவடியா? உங்க அம்மா தேவடியா? உங்க அக்கா தேவடியா? அம்மா
யார வேணாலும் சொல்லு, ஆனா அவன் வீட்டுக்கார அம்மா மட்டும் சொல்லாத.
ஏன்டா
அது அந்த வேலை செய்யாது.
ஏன்டா
நீ அவங்க ஆத்தால சொல்லு, அவங்க அக்கால சொல்லு, அவன் தங்கச்சிய சொல்லு, அவன் ஜாதி குலம் மொத்தத்தையும் சொல்லு.
அவங்க அத்தா தேடி, அவங்க அக்கா, அவங்க தங்கச்சி.
ஆனா அவன் பொண்டாட்டி மட்டும் சொல்லாத.
ஏன்டா அவன் பொண்ணு?
எனக்கு திக்குன்னுது.
ஏன்டா ஊன் மாடு சொன்னாலும் எனக்கு திக்குன்னு இருக்கு.
இல்ல என்ன
என்னதான் சொல்ல வர நீ?
இல்ல, உன் பொண்டாட்டி மட்டும் திட்ட வேணான்றேன்.
ஏம்பா
அந்த குழந்தை திட்டினா எனக்கு ஆவலடா.
என் மொண்டாடி திட்டா எனக்கு தான் ஆகாது.
உன்னை சூடு சோரணை கட்டுவேன்.
என் மொண்டாடி திட்டினா நான் கட்டினவன்.
நான் வந்து போவே இருக்குது. வந்தாக்கா வாங்க உக்காருங்க, தண்ணி கிண்ணி கொடுக்குது, ரெண்டு டீ போட்டாந்து கொடுக்குது, அவ்வளோ அன்பா பாத்துக்குதுடா. அதனால அதை மட்டும் திட்டாதமான்ற.
உன்னை மட்டும் இல்லை, என் பொண்டாட்டி வெள்ளை மனசு உள்ள ஆளு.
ஆ ஆ சரி.
உன்னை மட்டும் இல்லை, எங்க ஊர்ல இருக்கிற எல்லா மொட்டை பஸ்லையும் அப்படித்தான் பார்த்துக்குவா.
எப்படியா வாங்குவா?
இது வரைக்கும் சத்தியமாமா எங்க பொண்டாட்டி ஒரு பொருள் கேட்டு இல்லைன்ற பழக்கமே கிடையாது.
ஆமா ஆமா ஆமா,
ஊமன் என்னடா ஊமான் கேட்டா அவன் ஆமா ஆமான்றா.
அடிக்கடி என்னை பார்க்க வருவான். நான் அப்படியே எனக்கு சந்தேகம் இவன் நம்மளை பார்க்க வரானா இல்லை நம்ம பொண்டாட்டி
என்ன சந்தேகம்? பார்க்க வரேனே. டேய்
பேசுறதுக்கு வரானா?
பார்த்து பேசிட்டு போகுது. எதா இருந்தாலும் டேய் அவன் வெளி வாங்கியிருக்கல, அந்த கடமை உணர்ச்சி கோசம் வராரு அவரு.
அதுல கொஞ்சமா ஏம்மா
தொட்டு பேசுற தேவையில்ல போற பையா.
எப்படியா யார் சொல்லியாண்டா அடி நாரா
டேய் சி டேய்
அடி தேவலாடு பண்ண தேவடியா அடி உன் ஜாதி
டேய்
யாரு உங்க அம்மா கோணங்கள் பண்ணாங்க.
டேய்
என்னடா குழந்தடா?
யாரு உங்க பாடி
என்ன பயன்
செல்.
யாரு?
ஆள பூச்சி கண்டா
அது மாதிரி ஏம்மா எது கொடுத்தாலும் ரெண்டு பேரும் பொறுப்பா கொடுத்து
டேய் குழந்தை நல்ல குழந்தைடா. பார்த்தா முகத்தை பார்த்தா தெரியல, குடும்பம் பண்ற குழந்தை.
டேய் நான் காயனா காயம், பேய்னா பேயும்.
ஆமா, இப்ப பேச சொல்லிட்டா
எவ்வளவு பேர் உட்காந்து
டேய் அம்மா பத்தினிய பத்தினி குறைஞ்சத்த பத்தினா.
உன்ன மாதிரி பொம்பளைங்க காரியம்.
டேய் இந்த பச்சை மரத்தை நான் பார்த்தேனா அப்படியே பத்தி ஏறிண்டா பாவி.
அதான் 10 பேரோட போனா பச்சினி பார்த்தா தான் பச்சி அது மாதிரி எல்லாம் என்ன தெரியல, பெரிய தண்ணியா அடிக்கிறான்.
அடங்கி.
ஏன்
டேய் ஒரு உதய மொத்த போட்டி அதான் வச்சுருந்தானுங்க நேத்து.
டேய்
அவன் இடவே எடுக்கும்.
என்னத்துக்கு என்ன கருமுன்னு தெரியலப்பா.
ஆ ஆ என்ன
பொம்பளை அடிச்சா சுத்தமா வலிக்க மாட்டேங்க.
இப்ப எனக்கு வலிச்சுதே, எனக்கு வலிச்சுதடா, எனக்கு வலிக்குதே.
ஓ அப்பனா நீ போட்ட பையனா
டேய் பொம்பளை அடிச்சா
எனக்கு வலிக்கல, தொட்டவும் நோவுதுன்னா
அப்ப ஆம்பளைங்க அடிச்சா அடனடா இது வம்பாக்குது.
வயசாயிடுச்சு.
இது என்னடா பொம்பளை அடிச்சா மட்டும் வலிக்கலன்னா எப்படி அது?
எனக்கு அது என்ன தெரியலப்பா.
என்ன
ஒரு 2 வருஷ காலமா அப்படித்தான் இருக்குது உடம்பு.
என்ன பண்ணுதா?
இந்த விக்கி இல்ல
இந்தோக்கிறான் விக்கிய.
ஒரு குத்து மாதிரி பார்த்தா சொன்ன விக்கி தானே அது.
ஆமா ஆமா ஆமா.
சுத்தமா தெரியல கண்ணு.
தெரியல.
ஆனா 3 கிலோமீட்டருக்கு தூரம் வந்தா கூட பொம்பளை நல்லா தெரியும்.
தெரியாதான் விக்கின்ற பேரு.
தோகரமா உனக்கு தெரியல.
பொம்பளைங்களுக்கு
3 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற வேற பொம்பளை உனக்கு தெரியுது.
தெரியுது.
போய் டாக்டர் எதுனா செக் பண்ணதானே?
இப்ப நான் செங்கல்பட்டு போனேன்னா போய் டாக்டர் செக்அப் பண்ணி பார்த்தாரு.
ஆ
டேய்
செக்கப் பண்ணாரு, செக்கப் பண்ணாரு. ஆ
என்னங்க சார் என்னன்னு கேட்டேன்.
ஆ சரி.
அதுதான் டாக்டர் சொன்னாரு, எப்பா உனக்கு தூரம் வர பொம்பளை தெரிஞ்சா கிட்ட வர ஆம்பளை தெரியலன்னா உனக்கு பொம்பளை காமாலன்ட்டு.
ஆ தெரியல.
பொம்பளை சோக்கு அது
பொம்பளை காமாலையா?
பொம்பளை காமாலா
மஞ்சா காமாலை கேள்விப்பட்டுக்கிறேன்
பொம்பளை சோக்கு.
அது கண்ணுல வந்து இது மஞ்சள் காமாலை.
நான். அது மஞ்சா காமாலை.
இது இன்னொரு சாயந்தரம் ஆச்சுன்னா மாலை கண் நோய்.
அது.
ஆமா
இது தூரமா பொம்பளை காட்டுறதுனால பொம்பளை காமாலை.
ஆ வா.
அடா பாய்ங்களாம
சாமா போயிடுச்சு, சாமா போயிடுச்சு.
ஏன்
இந்த மாதிரி பாப்பா, என்ன 150 அடி அடி 1000 அடி கூட அடி, ஒன்னும் ஒரே ஒரு அடி கூட எனக்கு வலிக்காது, ஒன்னும் ஆகாது.
சொல்லு பாப்பா. உன்னை அடிச்சா ஏன்டா? ஏன்
ஆனா எனக்கு கோபம் வராது.
வராது?
கோபம் வந்து திருப்பி அடிச்சேன்னு வச்சுக்கோ, ஒத்த ஒரு அடியில வயிறு வீங்கிடும்.
அடிச்சுனா ஏய் எந்த அடிடா?
ஒரு அடியில வயிறு வீங்கிடும்,
அது என்ன அடிடா பாவி?
அச்சு காட்டலாமா?
வயிறு முட்டி கூட ஏமாலாக்குது.
அது எந்த அடி?
என்னதா
அதான் வயிறு வீங்க எப்படி அடிப்ப?
காட்டு காட்டு.
ஒரு அடி அடிச்சுன்னு வச்சுக்கோ, வீக்கம் கொடுத்து போடும்.
தண்ணி வரல.
அப்புறம் பேசாது.
என்னடா இது?
அப்ப அது எப்ப தாண்டா குறையும் அந்த வீக்கம்?
சரியா? அது அந்த வீக்கம் வாங்க நாளாகும், உடனே நல்லாவாது,
அதெல்லாம் 10 மாசம்.
எவ்வளவு நாள்?
கூத்து கூட ஆடுமா.
ஏன்டா இன்னைக்கு நான் உன்னை அடிக்கிறேன், இப்ப உன் அடிச்ச இடத்துல வீங்குது, அந்த வீக்கம் நாளைக்கு காலையிலே சரியாயிடும்.
ஏய் நான் ஆல்ரெடி பார்த்தேன் அதெல்லாம்.
ஆனா இப்ப நீ அடிக்கிற வீக்கம் எப்ப சரியாகும்?
பாத்துக்கிறியோ? கம்முனு பேசக்கூடாது.
அது என்னடா அடி எனக்கு நான் சொல்லி கொடுண்டா.
ஐயோ எங்கிட்டு வரான் தெரியல.
டேய் வா, நீ அடிச்சா அடிக்கிற இடத்துல வீங்கும், நீ எங்க வேணாலும் அடிச்சாலும் அங்க மட்டும் வீங்கன்னா வயிறு வீங்கி போடன்றிய, அது எப்படி?
அது என்ன உங்க வீட்டுக்கு இட்டு மாயா.
உங்க வீட்டுக்கு என்ன இட்டு போய் நீ கத்து கொடுத்தினா நான் அப்புறம் கத்துக்குவேன்.
அது அப்புறம் இது நான் அடிக்கிற அடி வீக்கம் ஆகி போச்சுன்னா 10 மாசம் அவன் வீக்கம் வாங்கும்.
சரி. ஏன்டா ஊசி கீசி போட்டு கஷ்டம் அந்த வீக்கத்தை அப்போ நீக்கிறது?
அது மாசம் 2 ஊசி போட்டா கூட நல்லாவாது.
ஆ
அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா 10 மாசம் ஆகும்.
விட்டுடுமா அப்புறம்?
அப்புறம் போட்டு நல்லாயிடும்.
ஆ மட்டமாயிடும், விஷம் விடும்.
அப்பதான் அந்த விஷம் ஓடியும்.
அப்ப இவன் விஷமா ஏன் வெறும் வீடு தாங்குது வரியா?
ஒன்னா உங்க வீட்டுக்கு இட்டும்போ.
உங்க வீட்டுலன்னா ஆளுக்குது என்ன இட்டும் போ. எங்க வீட்டு வெறும் வீட்டு இது வானத்தான் பார்க்கணும்.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டா. நீ ஆம்பளை பிள்ளை இருந்தா இட்டு போவ.
அப்ப என்ன தான் வரும்?
ஏய் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு ஆம்பளை ஆகலன்றிய, ஆம்பளை அவர் வேற நாடு.
யாரா சும்மா பாக்கிறதுக்கு ஆம்பளை இருந்துட்டா
அவரு பார்க்கறதுக்கு தான் ஆம்பளை அவரு.
ஒரு பூல் கை சட்டு பூல் கை
ஃபுல் கை சட்டை ஃபுல் கை பேண்டா பாவி.
அதெல்லாம் போட்டா ஆம்பளையா?
இப்ப அதெல்லாம் போட்ட ஆம்பளை இல்லையா?
அதெல்லாம் ஆம்பளை கிடையாது.
ஆ
என்ன சொல்றேன்னா, எப்பயுமே ஆம்பளைக்கு பூல் காய் சட்டு
ஆ டேய் ஃபுல் கைடா பாவி.
டேய்
இதெல்லாம் போட்டுக்கின்னு இருந்தா ஆம்பளைக்கு அர்த்தம் கிடையாது.
ஆம்பளைக்கு அர்த்தம் இல்லை.
ஆம்பளைக்கு அதெல்லாம் முக்கியம் கிடையாது.
ஆ
ஆம்பளைக்கு
மூஞ்ச பாருல,
மூஞ்சி பர செவிடு எல்லாத்துக்குமே சரி.
என்ன பார்த்து அந்த வார்த்தை வார்த்தை பாவி.
எவன் வந்தா யாருக்க போறிய ஒன்றும் கொரோனா இல்லை.
கவலைப்படாத, உங்க 16 பேர் ஆத்திர தான் போய் சேருவேன். சரி அண்ணா, போக போகட்டும். அண்ணா வணக்கம், அண்ணா வணக்கம், அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்மா, வணக்கம் வணக்கம். மரியாதை கேட்டு போடும்.
என்ன இருக்குடா?
டேய் டேய்.
ஒரு அடி.
டேய்.